kutriyalugaram, kutriyaligaram, முற்றியலுகரம். kutriyalugaram அப்படின்னா தனக்குரிய ஒரு மாத்திரை எல்லாத்துக்குமே, இதுக்கு முதல்ல மாத்திரை அளவு நம்ம தெரிஞ்சுக்கணும். குற்றியலுகரத்துக்கு ஒரு அரை மாத்திரை, குற்றியலிகரத்துக்கு அரை மாத்திரை, முற்றியலுகரத்துக்கு ஒரு மாத்திரை. முற்றியலுகரம் அப்படின்னா தன்னுடைய மாத்திரை அளவை வந்து குறைக்காதது முற்றியலுகரம். அதனால தான் பேரே வந்து முற்றியலுகரம் அப்படின்னு இருக்கு. kutriyalugaram அப்படின்றது தனக்குரிய ஒரு மாத்திரை அளவில் இருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கக்கூடிய உகரம், உகரம் தான் வந்து குற்றியலுகரம். இதே தனக்குரிய ஒரு மாத்திரை அளவில் இருந்து அரை மாத்திரையாக குறுகி ஒலிக்கக்கூடிய இகரம் தான் குற்றியலிகரம். ஸோ இங்கே வந்து உகரம், இங்கே வந்து இகரம். இங்கே வந்து எந்த முற்றியலுகரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாத்திரை அளவு அப்படியே வந்து ஒலிக்கும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து kutriyalugaram வந்து பார்க்கலாம். kutriyalugaram எப்படி பிரிக்கணும்? குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் kutriyalugaram. குறுமை அப்படின்னா குறுகிய அப்படின்னு பொருள். குறுமை அப்படின்னா குறுகிய அப்படின்னு சொல்லி பொருள். இயல் அப்படின்னா ஓசை, இயல்னா ஓசை, உகரம் அப்படின்னா ஊ என்னும் எழுத்து. எனவே குறுகிய ஓசை உடைய உகரம் kutriyalugaram எனப்படும். குறுகிய ஓசை உடைய உகரம் வந்து பார்த்திங்கன்னா kutriyalugaram எனப்படும். kutriyalugaram அப்படின்னாவே தனக்குரிய ஒரு மாத்திரை அளவில் இருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கக்கூடிய உகரச் சொற்கள் தான் வந்து kutriyalugaram. இப்போ நார்மலாக நம்மளுடைய தமிழ் எழுத்துக்களில் குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்களுக்கு 2 மாத்திரை, மெய்யுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரை மாத்திரை. குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு 2 மாத்திரை, மெய்யுக்கு அரை மாத்திரை. அடுத்து இந்த கூ சு டு து பூரு அப்படின்ற இந்த 6 வல்லின மெய் எழுத்துக்களுடன் உகரம் சேர்ந்து 6 வல்லின மெய் எழுத்துக்கள் ஃபஸ்ட்டு என்ன? கா சா டா தா பா ர. அதாவது எல்லாமே மெய் எழுத்துக்கள் தான். நம்ம வந்து படிக்கிறதுக்காகத்தான் கசட தபர என்னென்ன நம்மனன்னு சொல்கிறோம். பட் எல்லாமே வந்து மெய் எழுத்துக்கள், வல்லின மெய் எழுத்துக்கள். ஸோ கசட தபர, அப்போ இக்கு கூட்டல் ஊ எல்லாத்தோடையும் நீங்கள் வந்து ஊவை வந்து கூட்டி பார்த்தீங்கன்னா என்ன எழுத்து வரும்? கசட தபர அப்படின்ற இந்த எழுத்து, சாரி குசுடு கூசு டு து பூரு அப்படின்ற இந்த எழுத்து வந்து உண்டாகும். கு சு டு து பூ ரு அப்படின்ற இந்த எழுத்துக்கள் வந்து உண்டாகும். ஸோ உண்டாகும் போது வந்து பார்த்திங்கன்னா தனக்குரிய ஒரு மாத்திரை அளவில் இருந்து குறைந்து ஒலிக்கிறதுனால இதை வந்து kutriyalugaram அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த ஆறு இந்த வல்லின எழுத்துக்களை வச்சுட்டு ஒவ்வொரு குற்றியலுகரமும் வந்து பார்த்திங்கன்னா 6 வகைப்படும். 6 வகையாக வந்து அதை வந்து பிரிக்கிறாங்க.
கூ சு டு து பூ ரு எனும் 6 வல்லின எழுத்துக்கள் தனி நெடிலை சார்ந்து வரும்போது, பல எழுத்துக்களை சார்ந்து சொல்லின் இறுதியில் வரும்போதும் ஒரு மாத்திரை அளவில் இருந்து குறைந்து ஒலிக்கும். அதாவது தனி நெடில், தனி நெடில்னா ஏதாவது ஒரு எழுத்து, இப்போ காடு அப்படின்ற ஒரு தனி நெடில் எழுத்தை சார்ந்து வந்தாலும் சரி, இல்லை வந்து நிறைய எழுத்துக்கள் பாலாறு அப்படின்னு சொல்லி நிறைய எழுத்துக்களை சேர்ந்து வந்தாலும் சரி, தனக்குடைய அந்த ஒரு மாத்திரை அளவில் இருந்து குறைந்து ஒலிக்கக்கூடிய உகரம் kutriyalugaram அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இதில் வந்து 2 எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நெடில் தொடர் குற்றியலுகரத்தில் 2 ஈரெழுத்து சொற்கள் மட்டுமே வரும். அதனால தான் இந்த இடத்துல பர்டிகுலராக சொல்லியிருக்காங்க. தனி நெடிலை சார்ந்து வரும்போதும் அல்லது நிறைய எழுத்துக்களோட சேர்ந்து இந்த 6 எழுத்துக்களும் வரும்போதும் அது வந்து தன்னுடைய மாத்திரை அளவை வந்து குறைந்து ஒலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 6 கொடுத்துருப்பாங்க. 6 வகைப்படும். kutriyalugaram எத்தனை வகைப்படும் அப்படின்னா kutriyalugaram 6 வகைப்படும். நெடில் தொடர் kutriyalugaram, ஆயுத தொடர் kutriyalugaram, உயிர் தொடர் kutriyalugaram, வன்றொடர் kutriyalugaram, மென்றொடர் kutriyalugaram, இடைத்தொடர். ஸோ இது எல்லாமே ஈஸி தான். நீங்கள் அந்த நேம் வச்சுக்கிட்டாவே சொல்லலாம். நெடில் தொடர் kutriyalugaram அப்படின்னாவே ஈரெழுத்து சொற்கள், ரெண்டே ரெண்டு எழுத்து தான். அந்த கூ சு டு து பூரு இதில் ஏதாவது ஒரு எழுத்து அயல் எழுத்தாக ஈற்றில் வந்துடும், அதாவது கடைசி எழுத்தாக வந்துடும். முன்னாடி ஏதாவது ஒரு எழுத்து இருக்கும். இப்போ ஆடு அப்படின்னா ஆன்றது ஒரு நெடில் எழுத்து, தனி நெடில், ஒரே ஒரு தனி நெடில் எழுத்து. ஒரு தனி நெடிலோட கூசு டு து பூரு அப்படிங்கிற ஒரு எழுத்து வந்தது அப்படின்னா இது வந்து நெடில் தொடர் kutriyalugaram. இதில் நிறைய எழுத்துக்கள் சேர்ந்து வரக்கூடாது, ஒரே ஒரு எழுத்து மட்டும்தான் வரணும், அதுவும் நெடில் எழுத்தாக இருக்கணும். அதுதான் நெடில் தொடர் kutriyalugaram. அடுத்து இதில் உயிர் தொடர் kutriyalugaram பாருங்க. நெடில் தொடர் kutriyalugaram என்பது கூசு டு து பூரு ஆகிய எழுத்துக்களை ஈற்றில் கொண்டு, ஈற்றுனா கடைசியாக கொண்டு ஏடு காசு என ஈரெழுத்து சொல்லாகவே வரும். ரெண்டே ரெண்டு எழுத்து தான் இருக்கும். நெடில் தொடர் kutriyalugaram அப்படின்னாவே ரெண்டே ரெண்டு எழுத்தாக தான் இருக்கும். உயிர் தொடர் kutriyalugaram என்பது கூசு டு து பூரு ஆகிய எழுத்துக்களுக்கு முன் இரண்டனுக்கும் மேற்பட்ட எழுத்துக்களை பெற்று வரும். அதே உயிர் தொடர் kutriyalugaram அப்படின்னா நிறைய எழுத்துக்களோட சேர்ந்து வரும். இப்போ அரசு, இதுக்கு வந்து நெடில் எழுத்து குறில் எழுத்து அப்படின்லாம் கிடையாது. உயிர் தொடர் குற்றியலுகரத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து உயிர்மை குறிலாவும் இருக்கலாம், நெடிலாவும் இருக்கலாம், அது எந்த எழுத்தாக வேணாலும் இருக்கலாம். பட் ஆனால் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூ சு டு து பூரு அப்படின்ற இந்த 6 வல்லின எழுத்துக்கள் வந்து சேர்ந்து வரணும், அவ்வளோதான். அரசு, பாலாறு. பட் ஆனால் இது இந்த பாலாறு லா வந்திருக்கு, இது ஒரு நெடில் எழுத்து. அப்போ வந்து இது நெடில் தொடர் kutriyalugaram இல்லையானா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நெடில் தொடர் kutriyalugaram வந்து 2 எழுத்து சொற்களாக மட்டும்தான் வரணும். ஸோ இதுதான் உயிர் தொடர் நெடில் தொடர் kutriyalugaram. ஆயுத தொடர் kutriyalugaram அப்படின்னா பாருங்க, அக்கு அந்த எழுத்து எஃகு, கசு, அஃது அப்படின்னு சொல்கிறோம். அதில் கு, சு, து எனும் வல்லின மெய்கள் மேல் ஊர்ந்த உகரமானது ஆயுத எழுத்தை தொடர்ந்து வந்துள்ளது. அதனால் இதை வந்து ஆயுத தொடர் kutriyalugaram. ஸோ வந்து ஆயுத எழுத்தை தொடர்ந்து, ஆயுத எழுத்துக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கு, சு, டு, து, புருன்ற எழுத்து வரணும். பட் வேறு எந்த எழுத்துக்களுமே வராது. இந்த கு, சு, து இது 3 எழுத்துக்கள் தான் வரும். ஸோ இது 3 வந்தது அப்படின்னா அது ஆயுத தொடர் kutriyalugaram. இந்த பாக்ஸ் ரொம்ப முக்கியம். கூ, சு, டு, து, பூரு என்பன வல்லின மெய்களின் மேல் உகரம் ஊர்ந்து வரும் எழுத்துக்கள். ஸோ உகரம் ஊர்ந்து இந்த வல்லின மெய் எழுத்துக்கள் மேலே ஊர்ந்து வருது அப்படின்னா என்னது? இக்கு கூட்டல் உ கூ. ஸோ அதை தான் வந்து உகரம்னு சொல்கிறாங்க. குற்றியல் உகரத்துக்கு எத்தனை மாத்திரை? அரை மாத்திரை. ஈற்று அயல் எழுத்தாக தனி நெடில், ஆயுதம், உயிர்மை, வல்லினம், மெல்லினம், இடையினம் ஆகியவற்றுள் ஏதேனும் ஒன்றினை பெற்று வரும். ஸோ வந்து அயல் எழுத்துல வந்து பார்த்திங்கன்னா தனி நெடிலாக இருக்கலாம், ஆயுதம், உயிர்மை, வல்லினம், மெல்லினம். ஸோ இதுதானே வந்து அதனுடைய தனி நெடில்னா என்னது? நெடில் தொடர் kutriyalugaram, ஆயுத தொடர் kutriyalugaram, உயிர் தொடர் kutriyalugaram, வல்லின வன்றொடர் மென்றொடர் இடைத்தொடர் kutriyalugaram. நெடில் தொடர் kutriyalugaram மட்டுமே 2 எழுத்துக்களை பெற்று வரும். இந்த நெடில் தொடர் kutriyalugaram மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா 2 எழுத்துக்களை பெற்று வரும். மீதி எல்லாமே வந்து நிறைய எழுத்துக்களோட வரலாம், 2 எழுத்துக்களோடையும் வரலாம். பட் ஆனால் நெடில் தொடர் kutriyalugaram கண்டிப்பாக ஒரு நெடில் எழுத்தை கொண்டு தான் வந்து வரணும். அடுத்து இதில் வல்லினம் வன்றொடர் குற்றியலுகரம்னா என்ன? இந்த வல்லின மெய்யெழுத்துக்கள் கசட தபர, கசட தபர அப்படின்ற இருக்கக்கூடிய இந்த வல்லின எழுத்துக்கள் இதை தொடர்ந்து இப்போ இக்கு இருக்குங்களா, இக்கோட கூ வந்திருக்கு. இதை அடுத்த எழுத்து இந்த கூ சூ டு து பூரு எழுத்துக்கள் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் இது வல்லின வன்றொடர் kutriyalugaram. இச்சு இருக்குது, இச்சுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா சூ இருக்குது, இட்டு இருக்குது, அதுக்கு அடுத்து டூ இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்து அந்த எழுத்துக்கள் வரணும், அந்த 6 வல்லின எழுத்துக்களும் வரணும். அந்த மாதிரி வந்தால் அது வன்றொடர் kutriyalugaram. அதுவே மென்றொடர் அப்படின்னா மெல்லின எழுத்துக்கள் ஞெனன நமன இதை அடுத்து எழுத்துக்கள் வரணும், உகர எழுத்துக்கள் வந்து வரணும். கூ சூ டு தூ பொரு எழுத்துக்கள் வந்தது அப்படின்னா அது மெல்லின மென்றொடர் kutriyalugaram. அடுத்து எரள வளல இடையின எழுத்துக்களோட வந்து கூசூ டு தூ பூர்வ எழுத்துக்கள் வந்தது அப்படின்னா அது இடைத்தொடர் kutriyalugaram. ஸோ இதுதான் அந்த 6 வகைகள். இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதை வந்து கஷ்டப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. எந்த கொஷின் கேட்டாலுமே நம்ம வந்து இதில் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து kutriyalugaram. kutriyalugaram அப்படின்னா என்ன? இதை நம்ம எப்படி பிரிப்போம்? குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம். அங்கே வந்து உகரம், இங்கே வந்து இகரம். ஸோ குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் kutriyalugaram. இதுவும் அதே தான். குறுமைனா குறுகிய, இயல்னா ஓசை, இகரம் அப்படின்னா ஈங்கிற எழுத்து. அங்கே உகரம் அப்படின்னா ஊன்ற எழுத்துன்னு பார்த்தோம். இங்கே இகரம் அப்படிங்கிறது என்னது? ஈன்ற எழுத்து, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இகரம்னா என்ன, உகரம்னா என்ன, அதெல்லாம் கிடையாது. எனவே குறுகிய ஓசை உடைய இகரம் kutriyalugaram. குறுகிய ஓசை உடைய லிகரம் வந்து பார்த்திங்கன்னா kutriyalugaram. குற்றியலுகரத்தின் உகரம் தன் மாத்திரையில் குறைந்து ஒலிப்பது போலவே குற்றியலுகரத்தில் வரும் இகரமும், அங்கே உகரம் குறைஞ்சு ஒலிக்குது, இங்கே இகரம் வந்து குறைஞ்சு ஒலிக்குது, அவ்வளோதான். குற்றியல் இகரத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அரை மாத்திரை தான். இப்போ நாகு கூட்டல் யாது, நாகி யாது. வீடு கூட்டல் யாது, வீடு யாது. இப்போ நாகு வீடு அப்படின்றது நெடில் தொடர் kutriyalugaram ஆக்சுவலி. இப்போ பாருங்க, இது வந்து நெடில் எழுத்து, இதுவும் நெடில் எழுத்து, ரெண்டே எழுத்து தான் இருக்கு. நாகு ரெண்டு எழுத்து, இந்த மாதிரி இருந்தாவே அது வந்து ஒரு நெடில் தொடர் kutriyalugaram. இவை நிலைமொழியாய் நிற்க வருமொழியின் முதல் எழுத்து எகரமாக இருப்பின் உகரம் இகரமாகும். இந்த உகரமானது இகரமா வந்து மாறும். இப்போ நாகு அப்படின்றது என்னது? இக்கு கூட்டல் உ. ஸோ இது வந்து சேர்ந்து எழுதும் பொழுது இந்த உகரமானது இகரமா திரிந்து இக்கு கூட்டல் இ கி நாகியாது அப்படின்னு சொல்லி மாறுது அப்படின்றாங்க. kutriyalugaram அப்படின்னா ஒரு குற்றியலுகர சொற்களை அடுத்து இது வந்து நிலைமொழி, இது வருமொழி. நிலைமொழியினுடைய ஈற்றுல கூசு டு தூ பூரு அப்படின்ற எழுத்துக்கள் ஏதாவது ஒன்று வந்திருக்கும். அந்த உகர சொற்கள், அந்த கூ அப்படின்னாவே என்னது? இக்கு கூட்டல் உ, கூ. இந்த கூவானது இப்போ ஈயா மாறும். இக்கு கூட்டல் ஈ, கீ, கீயா மாறி என்ன ஆயிடுச்சு? நாகியாதுன்னு மாறிடுச்சு. இங்கே ஆனால் பார்த்தீங்கன்னா எகரம் வரணும். வருமொழி முதல்ல வந்து எகரம் வரின், எகரம் வந்தாதான் இது வந்து இகரமாக மாறுமே தவிர யாது இந்த யான்ற அந்த எகர சொற்கள் வரல அப்படின்னா அது இகரமாக மாறாது. நிலைமொழி குற்றியலுகரமாக இருந்து, ஸோ இதுதான் பாயிண்ட். நிலைமொழியில ஒரு குற்றியலுகரமாக இருந்து வருமொழியில எகரம் வரின், எகரம் வரணும், வருமொழியில எகரம் வரின் நிலைமொழி உகரம் இகரமாக திரிந்து, இந்த உகரமானது இகரமாக திரிந்து தன் மாத்திரை அளவில் குறைந்து ஒலிப்பது kutriyalugaram எனப்படும். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா உகரம் தன்னுடைய மாத்திரை அளவு வந்து குறைக்குது. இங்கு உகரமானது இகரமாக திரிகின்றது. நிலைமொழி உகரமானது இகரமாக திரிந்து தன் மாத்திரை அளவில் குறைந்து ஒலிப்பது kutriyalugaram எனப்படும். ஸோ இப்போ வண்டு யாது, இப்போ இதில் என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு குற்றியலுகர சொல்லான்னு பார்க்கணும். ஆமாம், குசு டூ தூ புருன்னு ஒரு எழுத்து வந்திருக்கு. ஸோ இப்போ இது என்ன இருக்கும்? இட்டு கூட்டல் ஊ தான் டூ. இது வந்து இந்த ஊவானது இப்போ என்னவா மாறணும்? ஈயா மாறணும். அப்போ இட்டு கூட்டல் ஈ டி. அப்போ வண்டியாது, முன்னாடி வந்து ஒரு எகர சொல் வந்திருக்கு, யான்ற எழுத்து வந்திருக்கு. ஸோ அதே தான் இங்கே கூ இருக்குது, இக்கு கூட்டல் ஊ, முன்னாடி ஒரு எகர சொல் வருமொழியினுடைய முதல்ல ஒரு எகரம் வந்திருக்கு. அப்போ இக்கு கூட்டல் ஊவானது ஈயா திரிந்து வரகியாது அப்படின்னு சொல்லி மாறியிருக்கு. அடுத்து கேன்மியா சென்மியா, இதில் வந்து பார்த்திங்கன்னா மியா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க கொஷினில். மியா அப்படின்றது ஒரு அசைச்சொல். அசைச்சொல்லில் உள்ள இகரமும் தன் மாத்திரை அளவில் இருந்து குறைந்து ஒலிக்கும். இதுவும் kutriyalugaram எனப்படும். ஸோ வந்து இங்கே மியா அப்படின்னா என்னது? இம் கூட்டல் இ, மீ. ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த ஈயானது தன்னுடைய மாத்திரை அளவில் இருந்து குறைந்து இதுவும் இப்போ நம்ம மேலே பார்த்ததும் வந்து பார்த்திங்கன்னா kutriyalugaram தான். இதுவும் இந்த கேன்மியா சென்மியா அப்படின்றதும் வந்து kutriyalugaram தான். ஏன்னா தனக்குரிய ஒரு மாத்திரை அளவில் இருந்து குறைந்து ஒலிக்கிறதுனால kutriyalugaram. அடுத்து முற்றியலுகரம். முற்றியலுகரம்னா தனக்குரிய முற்றியலுகரத்துக்கு எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை. ஸோ அது வந்து தன்னுடைய அந்த மாத்திரை அளவை வந்து குறையாத ஒலிக்கக்கூடிய உகரம் தான் வந்து முற்றியலுகரம். முற்றியலுகரம், முற்றிய உகரம் தான். ஆக்சுவலி உகரம் அப்படிங்கும்போது தனக்குரிய ஒரு மாத்திரை அளவில் இருந்து குறையாத உகரம் முற்றியலுகரம். ஸோ இதில் ஒவ்வொன்றையும் வந்து கொடுத்துருக்காங்க, என்னென்ன பாயிண்ட்ஸ்லலாம் வரும். இந்த 3 பாயிண்ட்டு ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு வல்லினம், அடுத்து மெல்லினம், அடுத்து இடையினம். இந்த மூணும் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினத்தில் என்னது? வல்லினத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவை தனிக்குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரம். தனிக்குறில், ஏதாவது ஒரு தனிக்குறில், ஏதாவது ஒரு தனிக்குறில வந்து வச்சு வந்தது அப்படின்னா அது வந்து ஒரு முற்றியலுகரம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இவற்றின் ஈற்றில் உள்ள மெல்லின உகரங்கள் முற்றியலுகரங்கள். ஸோ கடைசி எழுத்து பாருங்க, நூ, மு, ஞனன நமன சொல்கிறோம். அதில் அந்த நாவும் அந்த மாவும் வந்து பார்த்திங்கன்னா முற்றியலுகரத்துக்கு வருது. நூ உகரம் தான். ஸோ வந்து அந்த ஊ ஊ வரிசை தான் வரணும். இன்னு கூட்டல் ஊ, இம்மு கூட்டல் ஊ, மூ. ஸோ இந்த ரெண்டு எழுத்து நூ மூ.
இதில் 6 எழுத்துக்களுமே வரும். கசட தபர அப்படின்ற 6 எழுத்துக்களும் 6 வல்லின உகரங்களும் வரும். இங்கே 2 மெல்லின உகரம் மட்டுமே வரும், நூ மூ. அடுத்து இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 3 இடையின உகரங்கள், இல்லு லா இவ், இல்லு 2 இல்லு இவ்வு. ஸோ இது மூணும் வந்து வந்தது அப்படின்னா, அதாவது கடைசி எழுத்தாக வரணும். கடைசி எழுத்தாக வந்தது அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா முற்றியலுகரம். இவ்வாறு தனிக்குறிலை அடுத்து சொல்லின் இறுதியில் வரும் வல்லின மெய்களின் மேல் ஊர்ந்து வரும் உகரமும், பொதுவாக சொற்களின் இறுதியில் மெல்லின மெய்களின் மேல் ஊர்ந்து வரும் உகரமும், இடையின மெய்களின் மேல் ஊர்ந்து வரும் உகரமும் ஆகிய மூன்றும் முற்றியலுகரம் எனப்படும். ஸோ கடைசி எழுத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த எழுத்துக்கள் வந்து வந்திருக்கும். இங்கே அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், அந்த வல்லின எழுத்துல தனிக்குறிலை இவை தனிக்குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரங்கள். தனிக்குறில ஏதாவது ஒரு குறில் எழுத்து வரணும், அதுக்கப்புறம் தான் இந்த கசட தபர அப்படின்ற அந்த உகர சொற்கள் வரணும். இந்த மாதிரி ஒலிச்சோம் அப்படின்னா அது ஒரு மாத்திரை அளவில் தான் ஒலிக்குமே தவிர அரை மாத்திரையாக குறையாது.